ஹலோ விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். செடிகள் தான் பாவம்னு சொல்ல முடியாது, இதுன்னு சொல்ல முடியாது. ஏன் கேட்டிங்கன்னா 2 நாளாக விடாமல் மழை. நேற்றுலாம் வீடியோ எடுக்க வெளியே வர முடியல. இன்றைக்கி நேரம் வரைக்கும் பேஞ்சிச்சு. காலை விடிய காலத்தில் 4 மணிக்கு ஆரம்பித்த மழை 12 மணி வரைக்கும் பேஞ்சிருக்கு. அதனால் விவர்ஸ், இப்போ நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம், செடிகளுக்கு மழை நேரத்தில் எப்படி பாதுகாப்பு வச்சுக்கணுங்கிற ஒரு டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா செடியிலுமே வந்து ஹோல் சரியாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். தண்ணி வந்து செடிகளில் தேங்க விடாதீங்க. மழை நேரம் இந்த காய்கறி செடியில் பூ கொட்டத்தான் செய்யும். கொட்டினாலும் என்ன செய்யும், அடுத்தாப்பில் வர்ற பூக்கள்லாம் நல்லா தரமானதாக வரும். ஸோ காய் பூக்கள் கொட்டிடுச்சு, காய் எப்படி வரப்போறோமான்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. நல்லா அடுத்தாப்பில் வர்ற செடியெல்லாம் எனக்கு இந்த பாருங்கள், கத்திரிக்காய் செடியில் ஒரு பூ வந்து விழுந்துருச்சு இன்னைக்கெலாம். அதுவே பாலினேஷன் ஆயிருந்துச்சு, கொஞ்சம் குட்டி காயாக இருந்துச்சு. ஆனாலும் என்ன செஞ்சிருச்சு, உதிர்ந்துருச்சு. அதனால் நீங்கள் அதை வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க. அடுத்து வர்ற பூக்கள் வந்து நல்லா தரமாக வரும், காயும் நல்லா சிறப்பாக வரும். அது போக மழை நேரத்தில் என்ன செய்யுங்க, இந்த செடிகளுக்கெல்லாம் வந்து கூட கூட ஒரு கம்பு கொடுத்து கட்டி வைங்க. இந்த பாருங்கள், இந்த வெண்டைக்காய் செடி சாஞ்சிக்கிட்டே போச்சு, நல்லா சூப்பராக பூத்துருக்கு பாருங்கள். இதுக்கு இந்த பாருங்க ஒரு கம்பு வச்சு நல்லா கட்டி வச்சுருக்கேன். அது மாதிரி எல்லாம் சின்ன சின்ன செடிகள்லாம் வச்சுருக்கிறது. அது போக இப்போ புதுசாக நாற்றுலாம் வந்திருக்கு பாருங்கள். இந்த பாருங்க, இது வந்து மேரி கோல்டு. இது என்ன செஞ்சு சாஞ்சிக்கிட்டே இருந்துச்சு மழைக்கு, ஒரு கம்பை கொடுத்து கட்டியிருக்கேன். இன்னும் என்ன செஞ்சிடும், நல்லா 2 நாளில் நல்லா நட்டமாக நின்றும். அது போக இந்த மழை தண்ணி கரெக்டாக அந்த இதில் விழுகும்ல, எனக்கு வந்து இந்த ஹோல்ஸ் வழியாக தண்ணி இந்த டப்பில் விழுகாமல் தள்ளி போய் இருக்க செடியில் விழுகிறதுனால என்ன செஞ்சது, செடி வந்து வேரோட வருது. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, நான் அதனால் இப்போ இந்த செடியை இப்போ அந்த இடத்துல எடுத்துட்டேன். அந்த ஓரத்தில் தான் தண்ணி விழுது, இங்கிட்டு கூட வரல. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, இப்போ தண்ணி குழாய் வழியாக தண்ணி வெளியே வரணும், மொட்டை மாடி தண்ணி வருதுனாக்கும் அது பக்கத்தில் செடியை வைக்காதீங்க. செடி ஏதாவது இருந்தாலும் சரி அப்புறப்படுத்தி வேறு இடத்துல தூக்கி வைங்க. எல்லா செடிகளுமே எல்லாம் பாருங்கள் எவ்வளோ செழிப்பாக இருக்குது. அதே மாதிரி இந்த கொஞ்சம் பெருசு பெருசாக கொஞ்சம் வளர்ந்த செடிகள்லாம் என்ன செய்யுங்க, கம்பு கொடுத்து கட்டி விடுங்க. கட்டி விட்டீங்கன்னா தான் சரி சாயாமல் இருக்கும். இந்த செவ்வந்தி கண்ணே இங்கே பாருங்கள், எனக்கு வச்சிருக்கிறது 12 இன்ச்சு பேக்கு தான். ஒன்று ஒன்றில் எவ்வளோ பெருசு பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். மண்கலவை சிறப்பாக இருக்கனால சரி செடியெல்லாம் அப்படியேவும் அபரிமிதமாக வளர்ந்துருக்காங்க. என்ன செய்யனே தெரில, நல்லா ஆனால் சிறப்பாக இருக்குது. ஏன்னா இந்த மழை நேரம் வேறு இந்த எலி தொல்லைகள் வரும். எலியெல்லாம் ஒரு மொட்டை மாடியிலே நீங்கள் செடி வச்சுனாலும் சரி, அதுகளுக்கு சாப்பாடு கிடைக்காதனால நம்ம தோட்டம் வச்சுருப்போமா, தோட்டத்தில் ஏதாவது காய்கறி இருந்துச்சுன்னா சரி அதை சாப்பிட்றதுக்காக வருவாங்க.
அதில் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் நம்ம குடும்பம் வரைக்கும் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. டெய்லி காலையில் போய் மழை பெஞ்சிச்சுன்னா சரி, திருப்பி ஒரு கார்டனை நம்ம என்ன செய்யணும், விசிட் பண்ணணும். பண்ணி எந்த செடி சாஞ்சிருக்கு, எந்த தொட்டியில் தண்ணியெல்லாம் இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் கவனித்து பார்த்துக்கணும். அப்போ தான் நம்ம செடியை என்ன செய்ய முடியும், காப்பாற்ற முடியும். இல்லைன்னா தண்ணின்னு கெட்டி கிடந்தா செடி வேரழுகல் வந்துடும். நான் ஏதாவது எலி தோண்டி கிண்டி போட்டுச்சுன்னா வேரோட கூட எடுத்து போட்டுரும். எனக்கு இந்த எனக்குள்ளக்க ஒன்று ஊன்ன பாருங்க, நெய் தக்காளி செடி இந்த இடத்துல ஒன்று மட்டும் இருந்துச்சு, இந்த இடத்துல ஒன்று பெருசாக இருந்துச்சு, அதை தோண்டிடுச்சு. அது மாதிரி சுரக்காய் செடி ஒன்று இருந்துச்சு, அதை வந்து கட் பண்ணி விட்டுருச்சு வேரோட. அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நைட்டு நேரம் வர்றாங்க, நம்ம அதை பகல்லனாக்கும் நம்ம வளர்ப்புக இருக்குங்க, விரட்டிடும், பாதுகாப்பு பண்ணிடும். நைட்டு மழை பெய்யறனால நாய் வந்து வெளியே போட மாட்டோம், அவங்க உள்ளே வந்துக்கிடுவாங்க, அவங்க பெட்டில் வந்து படுத்துக்கிடுவாங்க. அதனால் நீங்களும் கொஞ்சம் மழை பெய்யறனால கொஞ்சம் செடிகளை பாருங்கள், கொஞ்சம் பராமரிப்பு பணியெல்லாம் செஞ்சு வைங்க. இங்கே பாருங்கள், இந்த வட்டம் மழை பெஞ்சோனையும் இங்கே பாருங்கள், இந்த பூ எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்க. 4 பூ கிட்ட வந்துருச்சு எனக்கு. சங்குப்பூ எப்பயுமே 1 2 தான் வரும். இந்த வட்டம் பாருங்கள், 4 பூ கிட்ட இருக்குது. அதையும் பறித்து என்ன செய்யணும், சாமிக்கு வைக்கணும். அது போக ஒரு மக்காச்சோளம் இதெல்லாம் 2 வந்துச்சுன்னு சொன்னேன்ல, இந்த ஒன்று இந்த ஒன்று இதில் 2 வந்துருக்குல்ல, அதே மாதிரி இன்னொரு இதுலேயும் வந்துருக்கு, காமிக்கேன் பாருங்க. இந்த பக்கத்தில் வச்சுருக்கணும் விவர்ஸ். இதில் இங்கே பாருங்கள், இப்படி கூட ஒன்று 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 வருது பாருங்கள். இந்த வருது பாருங்க, இந்த ஒன்று இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் வந்தீங்கன்னாக்கும் இந்த பக்கத்தில் இந்த ஒன்று வந்துருக்கு பாருங்க. ஒரு மக்காச்சோளத்துலேயும் என்ன செய்யுது, ஜாயிண்ட் அடிச்சு எனக்கு 2 ரெண்டாக வருது. 2 வருமானு கேட்டேன் ஒருத்தவங்ககிட்ட. அவங்க பெரிய ஏக்கர் கணக்கில் விவசாயம் பண்ணுறவங்க, அவங்க எப்படியும் ஒரு சோளத்துக்கு 2 2 கதிர் வருமா, கருது வரும் அப்படின்னாங்க. எனக்கு வரலன்னா, ஆனால் எனக்கு வந்து இப்போ அதே மாதிரி 2 வந்துருச்சு. பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதனால் நீங்களும் என்ன செய்யுங்க, குடும்ப நேரத்துக்கு சின்ன சின்ன செடிகளாவது வீட்டில் என்ன செய்யுங்க, வளருங்க. இப்போ நேரத்துக்கு மல்லி தூவிட்டீங்கன்னா சூப்பராக வளரும் வியூவர்ஸ். யாருக்குமே வராத மல்லி கூட இந்த மழை நேரத்தில் நீங்கள் சும்மா தூவி மண்ணை போட்டு மூடி வச்சிங்கன்னா போதும். ஒரு தட்டில் மண்ணை வச்சு அப்படிங்கும்போது செடி சிறப்பாக வரும். இந்த மழை நேரத்து என்ன கொஞ்சம் மழை துளி வந்து ரொம்ப படாமல் லைட்டாக தூர்ற நேரத்தில் மட்டும் வைக்கணும். மழை துளி ஸ்ட்ரைட்டாக விழுந்தால் வேரோட எடுத்து விட்ரும். அதனால் மழை துளி மட்டும் லைட்டாக தூவி தூவி விடுங்க, செடி சிறப்பாக வரும். நம்ம வளர்ப்புகளுக்கு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்க, இந்த கத்திரிக்காய் நல்லா சூப்பராக வந்துடுது. இதை ஒரு 2 நாள் கழித்து ஹார்வெஸ்ட் பண்ணணும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வர்ஸ், ஃபுல் வீடியோவை பாருங்கள். அப்போல்லாம் என்ன டிப்ஸு சொன்னேங்கிறது உங்களுக்கும் நல்லா புரியும். எல்லா செடியுமே எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இந்த சோளத்தில் ஒன்று தான் வந்திருக்கு, இன்னொன்று வருதான்னு தெரில, பார்க்கணும். எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். Thank you.